ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சிக்கு ஸ்டைல் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஸ்பைசியான வெஜ் எக் பொடி மாஸ். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம முட்டை எதுவும் சேர்த்தாம வெஜ்ஜில் தான் செய்கிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திக்கலாம். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, இதுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாக மிக்ஸ் பண்ணணும் இல்லை, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் போதும். அதுக்குள்ளே இருக்க அந்த கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் சூடு, கடாய் கொஞ்சம் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு ஜீரகம், பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுமே ஒரு நல்ல பழுத்த தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்திக்கலாம். இப்போ அந்த இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா நல்லா வெந்து குழஞ்சதுமே அது பச்சை வாசனை போனதும் நம்ம கலக்கி வச்சுருக்கிற அந்த மாவு எடுத்து அதில் நல்லா ஊற்றிக்கலாம். மாவு ஃபுல்லாக நல்லா அது மேலே ஊற்றிட்டு எதுவும் மிக்ஸ் பண்ணி விடாமல் அது மேலே வந்து நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். அடுப்பு பார்த்திங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம், ரொம்ப லோ ஃப்ளேமும் வைக்க வேண்டாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் பொறுத்து மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் வந்து ஒரு மூடி போட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் பொறுத்து அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூனும் கரண்டியும் எடுத்துகிட்டு கொஞ்சம் மாவு தள்ளி தள்ளி பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு நல்லாவே வந்து அது ஃபுல்லாக பிரிஞ்சு வந்திருக்கும். மாவு வேகலை அப்படின்னா நமக்கு ஒழுகுன மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அது வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா நம்ம உடச்சி விட்டுக்கலாம். மசாலாலாம் ஃபுல்லாக நல்லாவே அது கூட மிக்ஸ் ஆயிருச்சு. இது கூட வந்து லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய வெஜ் ஸ்பைசி எக் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஷ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.